கொடைக்கானல் வில்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சாலை பணிகளை சீரமைக்க கோரி பொதுமக்கள் சார்பாக சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. தமிழ்நாட்டின் தாய் கிராமம் என்று அழைக்கக்கூடியது வில்பட்டி கிராமம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பஞ்சாயத்து வில்பட்டியில் பல கிராமங்கள் உள்ளன. இதில் பேத்துப்பாறை கிராமமும் அடங்கும். பேத்துப்பாறை கிராமத்தைச் சுற்றி பல கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கிராமத்திற்கு செல்லும் சாலை பல வருடங்களாக சேதமடைந்து காணப்படுகின்றது. சாலையை சரி செய்து தர பலமுறை அரசு அதிகாரிகளிடம் கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் தற்போது மழை பெய்து சாலை மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால் பள்ளி மாணவ மாணவியர்கள் உரிய நேரத்தில் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் உரிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்களை ஏற்றிச் செல்ல முடியவில்லை. இந்த சாலை வழியாக செல்லும் இருசக்கர வாகனங்கள் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உயிர்பலி ஏற்படும் முன்பு சாலையை சரி செய்து தர வேண்டும் என்பதே சுற்றுவட்டார கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது.